Hi viewers, welcome to Chinnakka Samayal. தேவைக்கு தகுந்த மாதிரி வெங்காயம் எடுத்துக்கலாம். அந்த வெங்காயத்தை வந்து நீல வாக்கில் கொஞ்சம் பெரிய சைஸில் கட் பண்ணி எடுத்துருங்க. நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கட் பண்ணி எடுத்த வெங்காயத்தை உதுத்து எடுத்து வச்சுக்கலாம். வெங்காயம் வந்து ஒன்றோட ஒன்று இல்லாமல் உதுத்து தனித்தனியாக எடுத்து வச்சுக்குவோம். அந்த உதுத்து எடுத்து வச்சு தான் நம்ம இப்போ வந்து ஒரு டிஷ்ஷு செய்ய போகிறோம். அது வந்து சைட் டிஷ் தான். இப்போது உதுத்து எடுத்து வச்சிட்டோம். உதுத்து எடுத்த இந்த வெங்காயத்தை அப்படியே வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டோம். இப்போ இந்த பாத்திரத்தில் பார்த்திங்கனாக்கா ஒரு முட்டை இல்லாட்டி ரெண்டு முட்டை, நமக்கு என்ன அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் உடச்சி, நான் வந்து ஒரு முட்டை உடச்சி ஊற்றின்னு இருக்கேன். இதுவே போதுமானது. இது எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா கலரி விட்டுட்டோம் அப்படின்னா, நம்ம கலரி விடும்போது பார்த்திங்கன்னா எல்லா வெங்காய அந்த வே இதழ்களோட அதோட ஒட்டும்போது நம்ம போடக்கூடிய மசாலா பவுடர் வந்து அதில் அப்படி அப்படி ஒட்டிக்கும். அதுக்காகத்தான் இப்போது நல்லா போட்டு கலரி விட்டுட்டோம். அதாவது உடச்சி ஊற்றின முட்டையோட இந்த வெங்காயத்தை நல்லா கலக்கி வச்சாச்சு. இப்போ கலக்கி வச்ச இந்த வெங்காயத்தில் நமக்கு என்னென்ன மசாலாக்கள் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கொஞ்சம் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அல்லது நமக்கு நமக்கு எந்த அளவுக்கு மசாலா உங்களுக்கு திக்னஸாக வேணும் அப்படின்றதுக்கு தகுந்த மாதிரி சிக்கன் மசாலா ஒரு வந்து நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுருக்கேன். வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், கண்டிப்பாக வந்து காரம் தேவைப்படுன்றதுனால வெறும் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் அது பயன்படுத்தின்னு இருக்கேன். கொஞ்சம் ஆஃப் டீஸ்பூன் வந்து கரம் மசாலா, ஆஃப் டீஸ்பூன் வந்து கரம் மசாலா பயன்படுத்தின்னு இருக்கேன். இப்போ இது தேவைக்கு இதையும் நல்லா வந்து மொத்த வெங்காயத்தில் ப பரவுற மாதிரி நல்லா வந்து கலரி விடுங்க. பிசைய வேண்டாம். வெங்காயம் வந்து ஏற்கனவே வந்து ஈரத்தன்மை அதிகம், அதனால் நம்ம பிசைஞ்சோம்னா தண்ணி விட்டுரும். அதே போல் பார்த்திங்கனாக்கா உடனே உப்பு போட்டு பிசைய வேண்டாம். உடனே உப்பு போட்டு பிசைஞ்சாலும் தண்ணி விட்டுரும். அதனால் நல்லா கலரி மட்டும் விடுங்க. மேலே கீழே நல்லா கலரி விட்டுருவோம். கலரி விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா அரிசி மாவு ஃபஸ்ட்டு வந்து அரிசி மாவை போட்டு நல்லா கலக்கலாம். அரிசி மாவு தேவைக்கு தகுந்த மாதிரி அரிசி மாவு வந்து ஒரு மூணில் ஒரு பகுதின்னு வச்சுக்கோங்க. மூணாவது பகுதின்றது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு. அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு அதிகமாக இருக்கும், அரிசி மாவு கொஞ்சம் குறைவாக போட்டு அதே மாதிரி கலரி விட்டாச்சு. தண்ணி நம்ம பயன்படுத்தலை, ஈரத்தன்மை அதிகமாக வேணுன்றதுனால முட்டையை தான் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். இப்போ நம்ம வந்து தேவைக்கு தகுந்த மாதிரி உப் உப்புத்தூள் பரவி நம்ம இப்போ பிசைய வேண்டாம், மறுபடியும் கலரி தான் விடுறோம். நல்லா அப்படியே கலரி விட்டுடுறோம். அழுத்தம் கொடுத்து பிசைய வேண்டாம். அப்படியே மேலாப்பில் அழுத்தம் கொடுக்காம எடுத்து கலரி விடுறோம். மேலே கீழே பெரட்டி விடுறோம். இப்போது பெரட்டி நல்லா பெரட்டி விட்டுருங்க.
இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு. கார்ன்ஃப்ளவர் மாவு பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிராம் எடுத்துட்டுருக்கேன். இதையும் போட்டு நல்லா கலரி விடுங்க. மேலே கீழே கலரி விட்டுருங்க. அப்படி மேலே கீழே கலரி விட முடியலனாக்கா இந்த பாத்திரத்தவே எடுத்து அப்படி குலுக்கியும் விடலாம். குலுக்கி விட்டாலும் நமக்கு ஓரளவுக்கு எல்லா இடத்துலையும் பரவி கரெக்டாக கரெக்டான ஒரு பதத்துக்கு நமக்கு வந்து கிடைக்கும். பிசைஞ்சு கிளற வேண்டாம், நல்லா கலக்கி மட்டும் விட்டுடலாம். மீதம் இருந்த மொத்த கல மொத்தமாக கார்ன்ஃப்ளவர் எல்லாமே போட்டாச்சு. நூறு கிராமையும் போட்டாச்சு. போட்டு நல்லா கலரி குலுக்கி வச்சுருங்க. இப்போ நமக்கு தண்ணியை வந்து வடைச்சட்டியில் எண்ணெயை நல்லா காய வச்சுருவோம். ஓரளவுக்கு நல்லா காயட்டும். நல்லா குலுக்கியும் விட்டாச்சு. கொஞ்சம் கலக்கியும் வச்சுருவோம். மாவு கொஞ்சம் வெள்ளை வெள்ளையாக இருக்குது, அதுக்கு இருக்காமல் நல்லா வந்து கலக்கி வைப்போம். மேலே கீழே நல்லா கலக்கிட்டோம்னாக்கா நமக்கு தரமாக கிடைக்கும். இப்போ இது அப்படியே எடுத்து நம்ம நல்லா எண்ணெய் காஞ்சதுமே எண்ணெயில் எடுத்து அப்படி அப்படியே தனித்தனியாக விட்டுறலாம். ஓரளவுக்கு உதிரி உதிரியாக விட் எண்ணெயில் விடுவோம். இது சூடாக சாப்பிடும்போது அவ்வளவு சூப்பராக மொறு மொறு மொறுன்னு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது வந்து நம்ம சைடிஷ்க்கு வச்சு பயன்படுத்திக்கிட்டாலும் ஓகே, இல்லை அப்படியே நம்ம வந்து டொமேட்டோ சாஸ் வச்சு சாப்பிட்டாலும் இன்னும் சூப்பராக இருக்குது. இப்போ பாருங்கள், எண்ணெயில் வந்து நம்ம உதிரி உதிரியாக விட்டாச்சு. விட்டு நல்லா க ஓரளவுக்கு உடனே கலக்க வேண்டாம், கொஞ்சம் நேரம் விட்டு நம்ம மேலே கீழே கலரி விட்டுட்டு எடுத்துருவோம். அப்படி ஒரு வாசம் சூப்பராக இருக்குது இந்த டிஷ்ஷு. ஸ்நாக்ஸ் தான், evening snacks recipe, tea snacks. Okay, நல்ல தரமாக வந்து மொறு மொறுன்னு வந்துருச்சுங்க. இப்போ இதை எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. இதே போல் ஒவ்வொரு பற்றியும் இருக்கிற எல்லாத்தையுமே வந்து தனித்தனியாக போ அதாவது உதிரி உதிரியாக போட்டு நல்ல மொறு மொறுன்னு வர்ற வரைக்கும் விட்டு எடுத்து வச்சுருங்க. அருமையான ஒரு சைட் டிஷ் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதுக்கு காம்பினேஷன் பார்த்திங்கனாக்கா நம்ம நான் வந்து எக் ரைஸ் செய்யலான்னு ரெடி பண்ணிட்டுருக்கேன். இப்போ பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த நல்ல ஒரு டேஸ்ட், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது, நல்ல டேஸ்டியாக இருக்குது. கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு பிடிக்கும். நீங்கள் பு செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக எனக்கு கருத்து சொல்லுங்கள். இப்போது இதுக்கு இந்த சைட் டிஷ்க்கான மெயின் டிஷ் பார்த்திங்கன்னா எக் ரைஸ். ரைஸ் எடுத்து வடித்து எடுத்த சாதத்தை உதுத்து எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஒரு ஆள் சாப்பிட்ற அளவுக்கு தான் போதுமானதாக இருக்குது. அதனால் ஒரு ஆள் சாப்பிட்ற அளவுக்கு எடுத்து வச்சு உதுத்து எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போ சோம்பு, பட்டை, கொஞ்சம் ஏலக்காய் மணம் மணமாக இருக்கிறதுக்காக வேண்டி இது போட்டிருக்கேன். சோம்பு. இப்போ இந்த எண்ணெய் ஏன் இப்படி பண்ணேன், இப்போ நம்ம அந்த இப்போ வெங்காய பஜ்ஜி, வெங்காயத்தோட அந்த வடகம், வடகம்னு கூட கிடையாது, வெங்காய வறுவல்னு வச்சுக்கலாம் அதுன்னு சொல்லி அந்த எண்ணெய் தான் பயன்படுத்தின்னு இருக்கேன். பாருங்கள், நல்லா வெங்காயத்தை வந்து பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். பட்டை, ஏலக்காய், சோம்பு கூடவே பொடியாக நறுக்கின வெங்காயம் போட்டு வெங்காயத்தில் நல்லா வதக்கிடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும், அது வரைக்கும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள். பச்சை கருவேப்பிலை கொஞ்சம் பயன்படுத்திக்கலாம். கூடவே வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நறுக்கின தக்காளி, பொடியாக நறுக்கின தக்காளி, தக்காளியோட பச்சை அந்த ஈர பச்சை வாசம் கூடவே தக்காளியோட அந்த ஈரத்தன்மையும் நமக்கு போயிட்டு ட்ரையாக வரணும். அந்தளவுக்கு நல்லா வதக்கிடலாம். கொஞ்சம் சூடு அதிகமாக, அதாவது தீ அதிகமாக வச்சு கூட தக்காளியை வந்து நல்லா குழைய வே வதக்கி அந்த தொக்கு பிரிகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுவோம். நல்லா வதங்கட்டும். அந்த ஈரமெல்லாம் போயிட்டு இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு நிற்கிது இல்லையா? இந்த நேரத்தில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட், இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் போட்டுடலாம். போட்டு இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுவோம். இப்போ இதுக்கு தேவையான தக்காளி வந்து குழைய நமக்கு வெந்து கிடைக்கணும் அப்படின்னாக்கா அதுக்கு தேவையான சால்ட் அதுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி மட்டுமே பயன்படுத்தி நல்ல குழைய தக்காளியை வேக விடலாம். நல்லா வதங்கும். அப்போ தான் நல்லா வந்து சுண்டி இறுகி நமக்கு தேவையான தரத்துக்கு நமக்கு கிடைக்கும். ஸோ நல்லா வந்து சுண்ட விடுவோம், சுண்டட்டும். இப்போ இதுக்கு தேவையான மசாலா வெறும் மிளகாத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் சிக்கன் மசாலா. சிக்கன் மசாலா போட்டிருக்கேன், வெறும் மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன். இது மட்டுமே போட்டு நல்லா வந்து மிளகாத்தூளோட வாசம், அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வணக்கிடுங்க. இப்போ நம்ம வந்து தேவையான எத்தனை உங்களுக்கு தேவையோ அத்தனை முட்டை பயன்படுத்திக்கலாம். ஒரே ஆள் சாப்பிட்றதுன்றதுனால நம்ம ரெண்டு முட்டை மட்டும் பயன்படுத்தின்னு இருக்கேன். ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே வந்து அந்த முட்டையெல்லாம் வந்து ட்ரை ஆகிற மாதிரி கொஞ்சம் நேரம் விடுவோம். பாருங்கள், நல்லா வந்து கெட்டியாயிடுச்சு. அதாவது நல்லா வறுக்கிற ஒரு சூழ்நிலைக்கு வந்திருக்கு. அது வரைக்கும் கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சு, அதிக தீ வச்சோம்னாக்கா அடி பிடிச்சிரும். சிம்மில் வச்சுருங்க. நான் கொஞ்சம் நேரம் தீ மறந்துட்டேன், கொஞ்சம் அதிகமாக வச்சிட்டேன் போல் இருக்குது.
அவ்வளோதான். நல்லா பெரட்டி போட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறிட்டு முட்டையோட அந்த பச்சை வாசம், மஞ்சக்கரு இருக்கு இல்லையா, அந்த மஞ்சக்கரு நல்லா வேக விட்டுடணும். நல்லா நம்ம வேக விடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நல்லா கலர கலர வந்து பொடி மாஸ் மாதிரி வந்துடும். முட்டை வந்து அந்த பொடி மாஸ் பதத்துக்கு வந்துடும். நம்ம எந்த அளவுக்கு நம்ம கலருறோமோ கலரு கலரை கிண்ட கிண்ட நமக்கு அந்த பொடி மாஸ், அந்த ஈரத்தன்மை எல்லாம் போயிட்டு முட்டையோட பச்சை வாசம் போயிட்டு நல்ல ஒரு பொடி மாஸ் பதத்துக்கு நமக்கு கிடைக்கும். ஸோ நல்லா கிண்டி கிளறி விட்டுருவோம். பாருங்கள், முட்டையை வந்து அந்த பொடி மாஸ் மாதிரி வந்துருச்சு. ஈரத்தன்மை போகணும், இல்லாட்டி முட்டை வந்து ஒரு மாதிரி வாசம் வரும். அந்த வாசம் வரக்கூடாது அப்படின்னாக்கா நல்லா ட்ரையாக வறுத்துட்டு வறுத்துடணும். அந்த மாதிரி நம்ம வறுத்தோம்னா தான் நமக்கு அந்த வாசம்க்கு வராது. கொஞ்சமாக சோயா சோயா நம்ம பயன்படுத்தும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி லைட்டாக ஒரு புளிப்புத்தன்மை கிடைக்கும். அப்போ சாப்பாடு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்கள். சோயா கொஞ்சம் போட்டாச்சு. அந்த சோயாவோட ஈரத்தன்மையும் கொஞ்சம் குறையிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டோம். இப்போ கொஞ்சம் சில்லி கொஞ்சம் சில்லி சாஸ் கொஞ்சம் பயன்படுத்தி அதனுடைய ஈரத்தன்மையும் பச்சை வாசமும் போகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வதக்கிடலாம். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. அடிபிடிக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ நல்லா அந்தளவுக்கு ட்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம உதுத்து எடுத்து வச்சுருக்கிற சாதம் எடுத்து அப்படியே கலரி எடுத்து கொட்டிட்டு, சாதம் சூட சூட ஏற்கனவே இருக்குது, இருந்தும் நல்லா வந்து அந்த மசாலா முட்டையோ எக் மசாலா நல்லா கலக்கிற மாதிரி நல்லா கலரி விடுங்க. சாதம் உடையக்கூடாது. அதனால் வந்து மெதுவாக கலரி மட்டும், அதாவது சாதத்தை திருப்பி விடுறோன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டாலே அந்த கலவைகள் வந்து எல்லாத்தோடையும் பரவி சூப்பரான அருமையான டேஸ்டியான ஒரு எக் மசாலா ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. அருமையான ஒரு எக் மசாலா ரைஸும் சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து பிள்ளைங்களுக்கு செய்து கொடுங்க, அவங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். கூடவே அந்த பொரிச்சு எடுத்து வச்சுருக்குறோம் இல்லையா வெங்காயம், அதையும் அப்படியே பரிமாறிட்டு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளவு சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. எதுவாக இருந்தாலும் சரி, சரி நல்லா இருக்கே, இல்லை நல்லா இல்லை, இல்லை இப்படி இருக்குது, இல்லை இப்படி செஞ்சுருக்கலாம், இப்படி செஞ்சிருந்தால் இன்னும் பெட்டராக இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதை எனக்கு பகிருங்க, எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண நட்புக்கள் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோவை பார்க்குற நட்புக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்துங்க. பதிவுகள் உடனே உடனே வந்து சேரும். அப்போ தான் உங்களோட கருத்துக்கள் என்னை வந்து சேரும். அருமையான டிஷ். நன்றி.